உடனடியாக போரை நிறுத்துங்கள், வளைகுடா தலைவர்கள் இஸ்ரேலுக்கு வலியுறுத்தல். உடனடியாக போரை நிறுத்துமாறு வளைகுடா நாடுகளின் தலைவர்கள் இஸ்ரேலை வலியுறுத்தி வருகின்றனர். இதேபோல் Hamas அமைப்பும் தாக்குதலில் ஈடுபடக்கூடாது என கேட்டுக் கொண்டுள்ளனர். சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் palestine அதிபர் மஹ்மூத் அப்பாஸை தொடர்பு கொண்டு பாலஸ்தீனத்தின் பக்கம் எப்போதும் நிற்போம், அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை மீட்டெடுக்க உதவி செய்வோம் என தெரிவித்துள்ளார். சவுதிக்கு அனுசரணையான தலைவராக கருதப்படும் மஹ்மூத் அப்பாஸ் மேற்கு கரை பகுதியை நிர்வாகம் செய்து வருகிறார். இவரை பாலஸ்தீனத்தின் அதிபராக உலக நாடுகள் கருதும் நிலையில் Hamas அமைப்பும் இதனை ஏற்றுக்கொண்டுள்ளது. இதேபோல் எகிப்து அதிபர் அல் சிசி, துருக்கி அதிபர் தைஃப் எர்டோகான் ஆகியோர் இஸ்ரேல் மற்றும் Hamas தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். உடனடியாக வன்முறையை கைவிட்டு பொதுமக்களின் உயிர் உடைமைகளுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர்.